3ஆம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்காரு, அவர் பாஸ்டராக இருக்கிறாரு, அவருக்கு ABCD கூட தெரியாது. இப்போ நாம இயேசு கிறிஸ்துவை வந்து கண்மூடித்தனமா நம்பணும். இப்போ ரூத் என்ன செய்கிறாங்க, ஒரு நெல் வயலில் போகிறாங்க. போகும்போது அவங்க பிச்சைக்காரி, வரும்போது அந்த நெல் வயலுக்கு சொந்தக்காரி அப்படின்ற வீடியோவை pastor benz சொல்றாரு. கேட்போம் வாங்க.
மூணாம் கிளாஸ் படிச்ச ஒரு மனுஷனை கடந்த நாட்களை திருநெல்வேலியில சந்திச்சேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காரு. ஆனா ஆண்டவர் அவரை நடத்துற விதம், கர்த்தர் அவரை உயர்த்தி இருக்கிற விதம் ஆச்சரியமா இருக்குது. என்ன ஆண்டவர்னு கேட்டா, pastor நான் ஒரு பேதை, எனக்கு ABCDயே தெரியாது, என் பேரை ஒழுங்கா எனக்கு தெரியாது, ஆனா என்னமோ தெரியல, ஆண்டவர் என்னை கிருபையாய் ஆசீர்வதித்து இவ்வளோ பெருக பண்ணினார். நான் நம்புறேன் நிறைய பேரை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். உங்களுக்கே தெரியும், இங்க நிறைய பேரை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். அந்த தேவனுடைய மகிமை கடந்து ஃபர்ஸ்ட் ஆண்டவரை கண்மூடித்தனமா நம்பணும். என்ன உயர்த்துறது கர்த்தருக்கு லேசான காரியம், என்ன பிளஸ் பண்றதுக்கு ஆண்டவருக்கு லேசான காரியம். நினைச்சாருன்னா, அதான் நான் அடிக்கடி சொல்லுவேனே, ஒரு காலையில அந்த வயல்வெளிக்குள்ள போகும்போது பிச்சைக்காரி, வயல்வெளிக்குள்ள போகும்போது ரூத் யாரு? உண்மைதானே, பிச்சைக்காரி தானே. அவ்வளவு அழகு பிள்ளையா இருந்தாலும் அவ கையில ஒண்ணுமே, அடுத்த நேரம் சாப்பிடறதுக்கு வழி இல்ல. அந்த வயல்வெளியில யாராவது சிந்தி போடுறத பொறுக்கிறதுக்காக போடுறா. 24 ஹவர்ஸ்க்குள்ள அங்கிருந்த ஒரு மனுஷன் தன்னுடைய மனசுல ஏவப்பட்டு அந்த வயல்வெளிக்கு ஓனரா, நீதாம்மா இனி இது ஓனரு, நீதாம்மா ஓனர். கர்த்தரால செய்ய முடியுமா முடியாதா? நான் நம்புறேன், கர்த்தர் நீங்க இருக்கிற பட்டணத்துல இருக்கிற இடத்துல உங்க கைகளை உயர்த்துறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார்.
எழுத படிக்க தெரியாதவங்கெல்லாம் இன்னைக்கு pastor ஆயிடுறாங்க. அதை ஒரு பெருமையாகவே சொல்கிறாங்க, நாங்கள் pastor ஆகிட்டோம், ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சாரு, உயர்த்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பைபிளானது பல இலக்கணங்களால் எழுதப்பட்டது. அது சாதாரணமான ஒரு விஷயத்தை ஒரு நடைமுறையோட எழுதலை. பல இலக்கண காரணக்காரங்களை ஊமான ஊமைகளோடு தான் அந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. அவ்வளோ ஞானம் வேணும் அந்த பைபிள் எழுதுறதுக்கு, அவ்வளோ அறிவு வேணும். ஒரு கோர்வையாக ஒன்றுக்கு ஒன்று புரியறதுக்கு இப்படியெல்லாம் அந்த பைபிள் எழுதப்பட்டுள்ளது. அது ஒன்றும் கல்வி படிக்காதவங்களால எழுதப்படல அந்த பைபிள். அவ்வளோ ஞானவான்களால் தான், அதிகம் படித்தவர்களால் தான் அந்த பைபிள் எழுதப்பட்டது. அப்படி இருக்கும்போது நான் 3வது கிளாஸ் படித்தேன், அதுக்குள்ளே நான் pastor ஆகிட்டேன், என்னை ஆண்டவர் உயர்த்திட்டாரு, ஆசீர்வதிச்சிட்டாரு, எனக்கு நிறைய பவர் இருக்குது, என் பின்னால் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதுல ஒரு சந்தோஷமோ பெருமையோ கிடையாது. இங்கே இப்போ pastor benz இதை சொல்லும்போது என்னது தோணுது கேட்குறவங்களுக்கு, அட படிக்கலைன்னா கூட நம்ம பெரிய ஆள் ஆகிடும் பொழுது அப்படின்னு என்ன நமக்கு நினைக்க தோணுது. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, கண்மூடித்தனமாக நம்பணும் அப்படின்னு நம்ம இயேசு கிறிஸ்துவ வந்து ஆராய்ச்சி பண்ணுறதே கிடையாது, இந்த வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுறதே கிடையாது. அப்படியே பைபிளில் இருக்கிற வசனத்தை அப்படியே வசனத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கின்னு அதனுடைய ஆழமோ அர்த்தமோ அகலமோ ஒரு மறைபொருளோ ரகசியத்தையோ நம்ம ஆராய்ந்து பார்க்காத அப்படியே எடுத்து செயல்படுத்தி நம்ம போய்க்கிறதுனால நமக்கு அது பலன் தரலை, யூஸ் ஆகலை. அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில வேலை செய்யலை.
வசனத்தை வெறும் வசனத்தையே வாய்க்கு வாய்க்கு பேசிட்டு இருந்தா என்ன ஆகுது? அந்த வசனம் என்ன சொல்லுது, நம்முடைய அன்றாட வேலைகளை எப்படி செய்ய சொல்லுது, நம்முடைய ஆண்டவர் படைத்த சரீரத்தை எப்படி பார்த்துக்க சொல்லுது இந்த வசனம், அது என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஏன் அவ்வளோ பிரச்சனை வருது, இந்த வசனம் இப்போ இதுக்காக என்ன சொல்லுது, பண கஷ்டமா இருக்குது, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இந்த பைபிள் இருக்கிற வசனம் என்ன சொல்லுது, அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு வியாதி வலிக்கு ஆளாகாதவங்க யாருமே கிடையாது. அப்போ ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்த்துக்கு இந்த பைபிள் இருக்கிற வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம அந்த யோசிச்சு அதை கேட்கணும். அப்போதான் அதுக்கு விடை, நமக்கு விடை கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு வசனத்திலிருந்து நமக்கு விடை கிடைக்கும். அப்பதான் கண்மூடித்தனமா நம்புறதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. எதையுமே நம்ம கண்மூடித்தனமா நம்ப முடியாது. ஆராய்ந்து அறிந்து என்னை சோதித்து அறியுங்கள் அப்படின்றாரு சொல்லுது பைபிள். இப்படியெல்லாம் நம்ம யோசிக்காத எதையும் செய்திடக்கூடாது, சிந்திக்காத நம்ம அதை செயல்படுத்திடக்கூடாது. 4 முறை 5 முறை சிந்திச்சு எது சரி தவறுன்றதை ஒரு புரிந்து வேதத்தின் அடிப்படையில், வாழ்க்கையின் அடிப்படையில், இந்த சமுதாயத்தின் அடிப்படையில் நம்ம அதை செயல்படுத்தணும். அப்போ அதுதான், அப்போதான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா தோல்வி. அதுதான் இங்கே நடக்கிற வேலை. அப்போது கண்மூடித்தனமாக இங்கே நம்ம நம்புறதுக்கு இல்லை. பைபிளே அப்படி சொல்லலை, கண்மூடித்தனமாக என்ன நம்பு சொல்லலையே. இவர் pastor benz வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டா பைபிளை வந்து நம்ம உண்மைன்னு நிரூபிச்சிடலாம், அப்படியெல்லாம் நிரூபிக்க முடியாது. ஏன்னா கண்மூடித்தனமாக நம்புங்க, இயேசு கிறிஸ்து அப்படியே ஏற்றுக்குங்க, அவர் தெய்வம் அப்படின்னு யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த தெய்வத்துக்கு என்ன பவர் இருக்குது, இயேசு கிறிஸ்துக்கு என்ன பவர், கொள்கை கோட்பாடு இருக்குது, அதெல்லாம் விளக்கி சொல்லணும். மொத்தமாக ஒரு பெண்களை உட்கார வச்சுட்டு அங்கே அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறதுல இங்கே ஒரு நன்மையும் கிடையாது. அதால் அவருடைய குடும்பம் முன்னேறாது. இப்படி இந்த வசனங்களை இவங்க நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதா இவங்க மாற்றி சொல்றது கிடையாது. அதுக்கப்புறம் ரூத்தை எடுத்துக்கிறாரு. ரூத் என்ன செய்கிறாங்க, அந்த நெல் வயலில் அறுவடை நடந்துங்கிற சமயத்தில் இவங்க போகிறாங்க. அந்த வயலுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்க யாரோ அந்த வயல் யாரோ, அந்த வயலுக்கு சொந்தக்காரர் வேற ஒருத்தர். இவங்க இப்போ அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு நெல் வேணும்னு சொல்லிட்டு அங்கே சிந்தி இருக்கிற நெல்மணிகளை பொறுக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போது அந்த வயலோட ஓனர் என்ன செய்கிறாரு, அந்த ரூத்தை பார்த்துட்டு தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கிறாரு. அப்போ வந்து வயலுக்கு சொந்தக்காரராங்க. நம்ம அப்படியே சொல்லிட்டு போகிறதுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது. வயல் எடுத்துகிட்டு போய் வேற ஒன்றா கூட நம்ம ஒப்பிடணும். அந்த ரூத்துன்ற இடத்துல நம்மளை எடுத்துகிட்டு போய் ஒப்பிடணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்படிதான் அந்த பைபிள் எழுதப்பட்டுக்குது. ஓமான ஊமைங்களோட விஷயத்தோட மறைச்சி அது அப்படிதான் எழுதி வச்சுக்குது. என்ன அந்த அந்த கதைகளை அப்படியே நம்ம எடுத்துட்டு பேசிட்டு போயிட்டு புரிஞ்சுக்கிட்டு 4 பேருக்கு ரூத்து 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 கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதுக்கு இல்லை. அந்த ரூத்து கதையில மறைந்திருக்க உண்மை என்ன? அந்த வயல் என்பது வாழ்க்கை எனும் வயல்.
நம்முடைய வாழ்க்கை என்னும் வயலை எப்படி நம்ம பாதுகாக்கணும், பயன்படுத்துகிறோம், அப்படி அந்த விஷயத்தை தான் அந்த ரூத்தோட அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்குது. அப்போ இந்த நம்முடைய வாழ்க்கையை என்னும் வயலை நம்ம பாதுகாக்கும் போது அது நல்ல நமக்கு கைக்குடி வருது வாழ்க்கை. அதை விட்டுட்டு நம்ம வந்து சிந்துறதை நம்ம எடுக்காத, சேகரிக்காத, சேமிச்சு வைக்காத இருந்தோம்னா நான் என்னத்துக்காக அந்த சிந்திய பொருளை கூட ரூத் என்ன செய்றாங்க, சேமிச்சு வைக்கிறாங்க, சேமிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே பொறுக்கி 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 கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே சிந்தி இருக்கிறத, வயல் முழுதும் சிந்தி இருக்கிறத அங்கே எடுக்கிறாங்க. அப்போது நம்முடைய வாழ்க்கை எனும் வயலில் இருக்கிற விஷயங்களை நம்ம பல விஷயங்களை விட்டுறோம். அதுக்கு ஒரு கவலீனமாக அதை நம்ம விட்டுறோம். இப்போ ஒரு குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு குழந்தைய, ஒரு பிள்ளையை நாம் எப்படி ஆரோக்கியமாக வளர்க்குறது? அதுக்கப்புறம் ஆரோக்கியம் மட்டும் போதாது, ஒரு கல்வியிலேயே நாம அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும். என்ன அப்போ கல்வி என்னும் வயல், கல்வி என்னும் வயல்ல எப்படி அந்த கல்வி கூடத்தில் போய் நம்ம சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துகிறோம். அது நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அந்த கல்வியை நாம் அடையும் போது நம்முடைய வாழ்க்கை வசப்படுகிறது. அந்த கல்வி என்னும் வயலிலே நாம் சரியாக நம்முடைய செயல்களை, சிந்தனைகளை, செயல்பாடுகளை நாம் செலுத்தும் போது நல்ல ஒரு வெற்றி கிடைக்குது. அதுதான் ரூத்தினுடைய அந்த நிகழ்ச்சியில சொல்லி இருக்குது. அதை நாம இப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ பைபிளை வந்து அந்த கதைகளோடு நம்ம நிறுத்தக்கூடாது. அந்த கதைகள் சொல்லும், அந்த கதைகள் மட்டுமல்ல, அது நடந்த நிகழ்ச்சி. அந்த நடந்த நிகழ்ச்சி நம்முடைய நிகழ்கால நிஜ வாழ்க்கையில எந்த இடத்துல அது பொருத்தமா இருக்குது அப்படின்னு பொருத்தி பார்த்து அந்த கதைகளை நம்முடைய காலங்களோட எதிர்காலத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை என்னும் வயல் நம்ம கைக்கூடி வரும். நம்முடைய கல்வி என்னும் வயல் நமக்கு கைக்கூடி வரும். அதை விட்டுட்டு நம்ம ரூத்தோட கதையே பேசிட்டு, ஓ போவாசுக்கு கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாரு, அப்போ இந்த கல்யாணத்துலேயும் இதுலேயுமே அது தாறுமாறாக அதை புரிஞ்சுக்கின்னு ஒரு சரியான விதத்தில் அது புரியாத அந்த கதைகளை, நிகழ்ச்சிகளை, ரூத்தோட நிகழ்ச்சிகளை இப்படி தான் போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்தவம். ஒரு பயணம் இல்லாத இந்த கதைகளை, நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகளாகவே சொல்லிட்டு போகிறது. இந்த நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டு வந்து பைபிளில் நடந்திருக்கிற நிகழ்ச்சிகளை எடுத்து நம்முடைய நிஜ வாழ்க்கையிலே இவற்றை எல்லாம் பொருத்தி பார்க்க வேண்டும் நண்பர்களே. இதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை. அப்போதுதான் இந்த வேதம் நமக்கு ஒரு பயனுள்ள புத்தகமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.